நமக்கு பாபாவுக்கு வேப்பல அலங்காரம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு ஆடி மாசத்துல இன்னைக்கு வந்து அதே மாதிரி சேனல்ல இருந்து கவரேஜ் வந்திருக்கா. நம்மளோட என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டுன்னு அது எல்லாமே நான் சேர்ந்தாப்புல சொல்லிடுறேன். இது வந்து ஆதம்பாக்கத்துல அமைந்திருக்குள்ள குருஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு, குருஸ்தான் வந்துட்டு பாபா இந்த பார்த்தீங்கன்னா எல்லா குருமார்களும் இருக்கா. அதுக்கு முன்னாடி அவரோட சோஸ்திரத்தை சொல்லி ஆரம்பிச்சுட்டுறேன். ஸ்ரீ குருபியோ நமஹ. ஷிரடி வாசாய வித்மஹே சச்சிதானந்த தீமஹி தன்னோ சாயி பிரஜோதயாத். ஹம்ச ஹம்சாய வித்மஹே பரமஹம்சாய தீமஹி தன்னோ ஹம்ச பிரஜோதயாத். பெரியவா சரணம் பெரியவா சரணம், மாய பிறப்பெடுக்கும் மகா பெரியவா சரணம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆதம்பாக்கத்துல குருஸ்தான் அமைஞ்சிருக்கு. இங்க வந்து பாபா இருக்கார், மகாவதார் பாபா, மகா பெரியவா, அதுக்கப்புறமா ஆதிசங்கரர், புள்ளியார், ஹனுமார் எல்லாம் இருக்கா. ரீசெண்டா தைப்பூசத்தன்னைக்கு முருகர் வந்து இங்க விக்கிரகமா இங்க உட்காந்துட்டார். இங்க தைப்பூசம், கிருத்திகை எல்லாமே கொண்டாடிட்டு இருக்கோம், எல்லா விரதங்களும். இன்னைக்கு பாபாவுக்கு ஆடி மாசத்துல இருக்கிற மூணாவது வியாழக்கிழமை ஒவ்வொரு வாட்டியும் துவாரகாமயி பாபா குழு அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஒவ்வொரு வாட்டியும் ஆடி மாசத்துல பாபாவுக்கு வேப்பல அலங்காரம் பண்ணி இங்க கூழ் ஊத்துவோம். இந்த வாட்டியும் அதே மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த ஸ்தலத்துல பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு வியாழக்கிழமை ஆச்சுன்னா அன்னதானங்கள் நிறைய பண்ணிட்டே இருக்கோம். இங்க வந்துட்டு வரவா உள்ள வரவா வந்து அன்னதானம் இல்லைன்ட்டு பிரசாதம் இல்லைன்ட்டே போக மாட்டா. விதவிதமான அன்னதானங்கள், எல்லா விதமான அன்னங்களும் இருக்கும், பிரசாதம் பண்ணி போட்டுட்டே இருக்கும். இப்போ வந்து என்ன பிளான் பண்ணிருக்கோம்னா, பாபாவை வந்து எல்லாரும் பிரதட்சணம் பண்ணணும்ட்டு பிரார்த்தனை பண்ணினா, ஸோ பாபாவை வந்து முன்னாடி கொண்டு வந்துட்டு இந்த திருப்பணிகள்லாம் கொஞ்சம் கிச்சன் ஷெட்டு அதெல்லாம் பண்றதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். மொசைக் போட்டுட்டு இப்போ ஃபால் சீலிங்லாம் போட்டுட்டு கொஞ்சம் ஃபேன்லாம் நிறையா ஃபிட் பண்ணி இந்த திருப்பணிலாம் நடக்க போறது. இங்க கிச்சனுக்கு அதே மாதிரி ஷெட்டு வெளில வந்து ஹைட் இன்க்ரீஸ் பண்றோம், மழை காலத்துல தண்ணி வரக்கூடாதுன்ட்டு. ஸோ அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணிருக்கோம்னா, பாபாட்ட உத்தரவு வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 7,70,000 ரூபாய் கிட்ட மொத்தமா திருப்பணி செலவுகள் ஆகுது. ஸோ அதனால ஒவ்வொருத்தர் வந்துட்டு 360 ரூபாங்கிறது 6 3 பதிலெல்லாம் கூட்டினா 9 ரூபா. பாபாவுக்கும் 9க்கும் நிறைய ரகசியங்கள் இருக்கு, அதை நம்ம அப்புறமா பேசுவோம். அந்த 360 ரூபா ஒரு ஒரு பக்தர்மார்கள்ட்டேந்தியே வாங்கிட்டு இந்த திருப்பணியை நடக்கிறோம். ஆகஸ்ட் மாசம் ஒரு கரெக்டா 8ஆம் தேதி 9ஆம் தேதி அன்னைக்கு இந்த திருப்பணி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அவசியம் உங்களால முடிஞ்ச கைங்கரியத்தை பண்ணணும் எல்லாருமே. ஒரு ஆளுக்கு வந்து 360 ரூபா அப்படின்னு சொல்லிட்டுன்னு கம்பல்ஷன் கிடையாது. முடிஞ்சவா நீங்க 4 பேர் 5 பேர்கிட்ட சொல்லி இது பண்ணலாம். அதுக்கு பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் எல்லாமே இருக்கு. அதோட இது பார்த்து எல்லாருமே கூகுள் பே நம்பர் பார்த்து எல்லாருமே சாய் ஆரோக்கிய சேமதாய ட்ரஸ்ட் 8072885181 அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் பே நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அதை நீங்க வந்து எல்லாருக்குமே சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு 360 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். உங்களால முடிஞ்சதை கொடுக்கலாம். எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம், இதெல்லாம் சரியா நடக்கணும்ட்டுன்னு. அதே மாதிரி மகாபெரிவாளுக்கு அனுஷ மகோத்சவங்கள், குரு பூர்ணிமா, அடுத்து மகாசமாதி டே கிராண்டா நடக்க போறது. மகாபெரிவாளுக்கு பார்த்தீங்கன்னா தத்ரூபமா இங்க வந்துட்டு அமர்ந்து உட்கார்ந்துட்டார். அவர் வந்தது ஒரு மிகப்பெரிய சிறந்த கதை. அவருக்கு வந்து ஒவ்வொரு அனுஷமும் அனுஷ மகோத்சவம் பண்ணி காலம்பரா விதமான ஹோமங்கள், ஆவந்தி ஹோமங்கள், நவகிரக ஹோமங்கள் எல்லாம் பண்ணிட்டு அன்னதானங்கள், அபிஷேகங்கள் எல்லாம் நடக்கும். சாயங்காலமா பெரியவாளுக்கு வீதி உலா நடக்கும் ரிஷப வாகனத்துல. அவசியம் எல்லாரும் வந்து கலந்துக்கணும். இந்த ஸ்தலத்தை பத்தி நம்ம நிறைய பக்தர்கள், அதாவது என்னோட ரொம்ப வருஷமா நம்ம நாகராஜ் ரெட்டி சார்லாம் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இங்க எப்படி வந்தார் பாபாங்கிற கதையெல்லாம் தெரியும் அவருக்கு. ஸோ அவசியமா அவரை பத்தி, அவர் வந்து பாபாவை பத்தி, அவரும் இன்னும் 2-3 பேர் பாபாவை பத்தி இங்க உண்டான அற்புதங்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டுன்னு எல்லாமே பிளான் பண்ணி சொல்லுவா. சாய்ராம். அப்படியே ஒரு 2 நிமிஷம் உட்காந்துக்கோங்க. பல்லாக்கு வீதி உலா இருக்கு, முதல்ல இவ பேசிடுவா. அதுக்கப்புறமா அடுத்தது வந்துட்டு நம்ம பல்லாக்கு வீதி உலா போயிட்டு அன்னதானம் இருக்கு. சரியா? இன்னைக்கு அதே மாதிரி பாபாவுக்கு ஷீரடியிலேருந்து நமக்கு பாபாவோட எம்போஸ் பண்ணி கோல்டு பிளேட்டட் காயின் அங்கேருந்து எம்போஸ் பண்ணி என்னோட குருநாதர் அனுப்பிச்சிருக்கார். அது வச்சிருக்கேன். ஒரு ஃபேமிலி ஒருத்தருக்கு ஒண்ணுதான், ஏன்னா கொஞ்சம் தான் வந்திருக்கு, 50 60 தான் வந்திருக்கு. ஒரு ஃபேமிலிக்கு ஒருத்தருக்கு இந்த வாட்டி யாருக்கான்னு கிடைக்கலன்னா மனசு வருத்தப்பட வேண்டாம். கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு 10-15 நாள்ல சத்தியமா நான் வர வச்சு எல்லாருக்கும் தரேன். சரியா? யாருக்கெல்லாம் ஒரு ஃபேமிலிக்கு ஒருத்தர் தான், அதுக்கு மேல கிடையாது. நீங்களே அனுசரிச்சுட்டு வாங்கிக்கணும். இந்த வாட்டி கிடைக்கலன்னா மனசு வருத்தப்பட வேண்டாம், கண்டிப்பா நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
நமஸ்காரம். நாங்கள் வந்து பாபாவோட சாய்பாபா டிவோட்டி. எங்கள் லைஃப்ல வந்து எல்லாமே பாபா தான். எது எது இருந்தாலும் பாபாட்ட வந்து சொல்லிட்டு நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் விட்டுடுவோம். எல்லாமே நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லதா முடிஞ்சிடும்.
சாய்ராம். எல்லாம் சாய், எதிலும் சாய் அப்படின்ற அளவுக்கு என்னை கொண்டு வந்து விட்டிருக்கார் சாய். கிட்டத்தட்ட நானும் சாய் ஆரோக்கிய சேமதாவை சாய் சந்தோஷ்ஜி 14 வருஷமா டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். டி நகர்லேருந்து ஆதம்பாக்கம் சுரேந்திரா நகர்லேருந்து இங்கே வர வரைக்கும் எல்லா இடத்துலையும் பல இன்னல்களை சந்திச்சு அவர் இங்கே வந்து சேர்ந்திருக்காரு. நமக்கு அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. அவரை வந்து சரணாகதி அடைஞ்சா கண்டிப்பா வந்து சோதிச்சு காப்பாத்திடுவாருன்றது நான் நிறைய மிராக்கிள்ஸ் அவர்கிட்ட இருந்து நான் பார்த்துருக்கேன். எங்க ஃபேமிலியில வந்து நிறைய பேர் உயிர் பிழைச்சிருக்காங்கன்னா இன்னைக்கு அவரு தான். It's medical மிராக்கல்னு டிவியில நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்போம். மெடிக்கல் மிராக்கல்லாம் என் ஃபேமிலியில நிறைய நடந்திருக்கு. உதாரணத்துக்கு என் ஒய்ஃப் இங்க உட்காந்துட்டு இருக்கா. அவங்க அம்மா எல்லாம் வந்து பெரிய ஆப்ரேஷன், கேன்சர் ஆப்ரேஷன்ல இருந்து இன்னைக்கு நடமாடிட்டு நல்லா இருக்காங்க. ஆரோக்கிய சேமதாய் பாபா. இன்னொரு என்ன சிஸ்டர் வந்து டியூமர், பிரைன் டியூமர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் எடுக்கிறாங்க. அழுதுட்டே வந்து இங்க கூட்டிட்டு வரோம். காலையில ரிப்போர்ட் வாங்க போனா டியூமர் எல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற. இதெல்லாம் வந்து இவரால மட்டும்தான் முடியும். பற்றி கொள்ளுங்கள், அவ்வளவுதான். அவரை பற்றிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து விடை கிடைக்கும். நம்ம வந்து சிம்பிளா சொல்ல முடியாது. இப்போ ஒவ்வொரு வாழ்க்கையிலயும் வந்து மிராக்கிள்ஸ் நடந்திருக்கும். சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கப்போ திடீர்னு வந்து எதனா லீலைகள் பண்ணுவார். நிறைய பண்ணியிருக்கார். இப்பயே எனக்கு லீலைகள் தான் பண்ணிட்டு இருக்காரு.
இன்னும் அவர்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். பண்ணுவார் கண்டிப்பா. சாய்ராம்.
ஓம் சாய்ராம். ஆக்சுவலி நான் சின்ன போதுல இருந்தே பாபா தான் சேவிச்சுட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 7th படிக்கிறதுல இருந்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எவ்ரி வீக் நான் டி நகர்ல இருக்கேன். ஸோ மயிலாப்பூர் பாபா கோயிலுக்கு தான் போயிட்டு இருந்தேன் அப்போ. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் எனக்கு வந்து ஒரு 7 இயர்ஸ் வந்து பேபி இல்லை. ஸோ அப்போ நான் ஷார்ஜால இருக்கச்ச ஒருத்தர் சொல்லியிருந்தார், நீங்க 9 வீக்ஸ் வந்து ஃபாஸ்டிங் இருங்கோ, பாபாக்காக நீங்க வேண்டிக்கோங்க, ஷிரடி வரதா பிரார்த்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 9 வீக்ஸ் நான் ஃபாஸ்டிங் இருந்து அந்த 9th week நான் முடிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் எனக்கு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து வந்தது. ஸோ நான் அதுக்கப்புறம் கன்சீவ் ஆயிட்டு அப்புறம் நான் துபாயில இருந்து அதுக்கப்புறம் நான் இங்கே வந்துட்டேன், சென்னை வந்துட்டேன். ஸோ எவ்ரி வீக்கு நான் வந்து பாபா கோயிலுக்கு அந்த ப்ரெக்னென்சி டைம்ல எவ்ரி வீக் நான் வருவேன். ஸோ சந்தோஷ் வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு கைட் பண்ணியிருந்தாங்க ஆக்சுவலி. அதுக்கப்புறம் ஷிரடியும் போயிட்டு வந்தோம். ஸோ இப்போ என்னோட கிட்டுக்குமே இப்போ 6 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ 7 ஸ்டார்ட் ஆக போகிறது அவளுக்கு. ஸோ அது வந்து பாபாவால தான் அது எல்லாமே நடந்தது. அவரை வந்து நீங்க நம்பி நீங்க வந்து அவரை நீங்க ப்ரேயர் பண்றீங்க முழு மனசோட அப்படின்னாக்கா 100% வந்து நீங்க என்ன வேண்டினாலும் நடக்கும். பட் ஆனா ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு நல்லது நடக்கும் இல்லையா? ஸோ அதனால வந்து நீங்க நல்லா பிரார்த்திக்கோங்க. பாபா எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பார், எல்லாரோடையுமே இருப்பார். ஓம் சாய்ராம்.
சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி, சாய்நாத் மகாராஜ் கி. பாபாவோட பல்லாக்கு ஊர்வலம் ஒரே ஒரு வீதி உலா தான் இருக்கு. முடிச்சோடனே அந்த பாபாக்கு ஆடி பூரத்துக்கு வளையல் சாத்தினோம், அது கவர்ல போட்டு வச்சிருக்கோம். ஸோ பார்த்து எல்லாருக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஒருத்தர் நீங்க 3 பேர் எடுத்துட்டு இருக்கோம் அது பொறுப்பை. அவ வாழ்க்கை கவர்ல ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று கொடுக்குற மாதிரி பாபா காயினை வீதி உள்ளெல்லாம் முடிச்சுட்டு வாங்கோ, அப்புறமா நான் கொடுக்குறேன். சரியா? சாய்ராம்.
மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் பேபி இல்லை. அதுக்கப்புறம் பாபாக்கு வந்து சந்தோஷ் சார் வந்து 9 வீக்ஸ் நீங்க இது பண்ணி ப்ரேயர் பண்ணி 9 வீக்ஸ் விரதம் இருங்க கண்டிப்பா. ஆனா எனக்கு 8th week வந்து பாபா வந்து பாசிட்டிவ் கொடுத்துட்டாரு எனக்கு. அதனால I was much happy. எனக்கு என்ன சொல்ல தெரியல, டெய்லியே நான் அவரை நினைக்காத நாள் இல்லை.
சாய்நாத் மகராஜ் கி ஜெய். நாங்கள் வாரம் வாரம் வந்துட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்சது ஒரு கைங்கரிய அன்னதானம். அதோட வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வீட்டில் பூஜை பண்ணுறோம், பாபாவுக்கும் பூஜை பண்ணுறோம். அதோட ஒரு பெரிய இது என்ன கொடுப்பினை என்னன்னாக்க, எல்லாம் நினைச்ச காரியங்கள்லாம் நிறைவேறிருக்கு. அதாவது நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். எல்லாருக்கும் அதே மாதிரி தான். அதனால ஒவ்வொரு வாரமும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் தொண்டு செய்வோம் எல்லாருக்கும் லோகக்ஷேமத்துக்காக.
சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய்.
ஓம் சாய்ராம். இந்த ஸ்தலத்துல வந்து பாபா வந்து பிரத்யட்சமா இருக்கார், உட்கார்ந்துட்டு இருக்கார். எல்லாருக்கும் நல்லா எல்லாம் என்ன யார் என்ன வேண்டிட்டாலும் எல்லாருக்கும் அது நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்ணுக்கு எல்லாமே வந்து என் பாபா தான் வந்து நடத்தி கொடுத்தார். ஏன்னா அவ வந்து ஒரு காலேஜ் பிகாம் வந்து எத்திராஜ் தான் எனக்கு வேணும்னா நாங்க போய் குரோம்பேட்டில் போய் பணத்தை கட்டிட்டோம். ஒரே அழுக. கரெக்டா வந்து வியாழக்கிழமை தான் அவளுக்கு எத்திராஜ்லேருந்து சீட்டும் அவளுடைய பேரும் வந்தது. அதே வியாழக்கிழமை நாங்க எங்க வந்து குரோம்பேட்டில் போய் பணம் கட்டினோமோ 60,000 ரூபாய் எனக்கு அப்படியே ரிட்டர்ன் வந்துடுச்சு. அதே வியாழக்கிழமை தான். எப்படி வந்தது என்னன்னு தெரியல. ஆனா அது கரெக்டா பேங்க்ல வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. அதே மாதிரிதான் என் பையனுக்கும் என்னாச்சு, அவன் நான் வந்து பிகாம், நானும் பிகாம் தான் படிப்பேன், நான் லயோலா தான் படிப்பேன். நான் அவனையும் கொண்டு போய் நாங்க கொண்டு போய் ராமகிருஷ்ணா அந்த இதுல போய் சேர்க்கலாம், ராமகிருஷ்ணா காலேஜ்ல சேர்க்கலான்னு பணத்தை கட்டினோம். அவனுமே எனக்கு வந்து நான் லயோலா தான் போவேன், நான் 2 சீட்டு 2 இதுல வந்தது, 2 என்ன சொல்றது செலெக்ஷன் லிஸ்ட், செகண்ட் லிஸ்ட்லயும் அவன் பேர் வரல. அதனால வேண்டாம் ரிஸ்குடா அப்படின்னேன். அவன் இல்லம்மா நான் இங்கதான் போவேன்னா. அதே மாதிரியே பாத்தீங்கன்னா 3வது லிஸ்ட்ல அவனோட பேர் வந்துச்சு. அது எப்படி வந்தது என்னன்னு எனக்கு தெரியல. நாங்க எதுவுமே எந்த இதுவுமே எடுக்கல. அதே மாதிரி அந்த அங்கேருந்தும் அந்த காலேஜ்ல இருந்து எங்களுக்கு ரீஃபண்ட் வந்துருக்கு. எல்லாமே வந்து எனக்கு பாபா தான் நடத்தி கொடுக்குறாரு. சாரி.
சாய்ராம், ஸ்ரீ குருபியோ நம. இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னு சொல்லிட்டுன்னு குருஸ்தான்னு பேரு. ஆதம்பாக்கத்துல திலகர் தெருல நிலமங்கை நகர்ல இருக்கு. நம்பர் 41 திலகர் ஸ்ட்ரீட், நிலமங்கை நகர், ஆதம்பாக்கம். அதாவது டிஏவி ஸ்கூலுக்கு பேக் சைடு இந்த பக்கம் வந்து எல்லாம் இருக்கா. இங்க ஷிரடி சாய்பாபா, மகாவதார் பாபா, காஞ்சி மகாபெரிவா எல்லாருமே இருக்கா. இந்த இடத்துக்கு எப்படி வரணும், இதோட டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நீங்க இந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. 8072885181 இல்லைன்னா 8220516803. மறுபடியும் சொல்றேன், 8072885181 இல்லைன்னா 8220516803. சாய்ராம். அதே மாதிரி இப்போ கோயிலோட திருப்பணி இடிச்சு கட்டலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அநேகமா ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்னைக்கு ஆரம்பிக்க போறோம். பாபா மகாசமாதி டேக்குள்ள முடிச்சுடுற மாதிரி. இதுக்கு மொத்தமா 7,80,000 ரூபா ஆகுது. உங்களால முடிஞ்சது எவ்வளவு வேணுமோ கொடுக்கலாம். ஒரு ஆளுக்கு 360 ரூபான்ட்டு திருப்பணி செலவுக்கு இருக்கு. அது பிளான் பண்ணியிருக்கோம். உங்களால முடிஞ்சவா நீங்க தெரிஞ்ச வாழ்க்கை எல்லாத்தையுமே சொல்லலாம். ஸோ முடிச்சிட்டோம்னா மகா சமாதி டேக்குள்ள எல்லாமே பாபா பிரதட்சணம் பண்ற மாதிரி கிச்சன் தனியா எல்லாமே வந்துடும். இதுக்கு ஜிபே பண்ண வேண்டிய நம்பர், இது ட்ரஸ்டோட ஜிபே நம்பர் வந்து சாய் ஆரோக்கிய சேமதாயா ட்ரஸ்ட்னு பேரு. இது ட்ரஸ்டோட ஜிபே நம்பர் வந்து 8072885181. மறுபடியும் சொல்றேன், ட்ரஸ்டோட ஜிபே நம்பர் வந்து 8072885181. சாய்ராம்.